Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோழியுடைய டவுட்டுக்கு தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தோழி ஒருத்தர் வந்து 3/4 ஸ்லீவு வந்து கட் பண்ணியிருக்காங்க. அவங்க கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் வைக்கிற இடத்துல வந்து அந்த ஆம் பகுதியுடைய ஜாயிண்ட் வைக்கிற இடத்துல தூக்கிட்டு இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த பிரச்சனை வந்து ஸ்லீவ் கட்டிங்குடைய புரிதல் இல்லாத எல்லாத்துக்குமே இந்த ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வரும். இந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஒவ்வொருத்தருமே முழுசாக பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நீங்கள் வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் பிகினர்ஸாக இருக்கீங்க, ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும், பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு கிளை சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான டிப்ஸு வீடியோஸ் எல்லாம் வந்து நிறைய அதில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். கேப் ஹைட்டுன்னா என்ன, அது எப்படி நம்ம மார்க் பண்ணுங்கிறத நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் நம்மளுடைய சேனலில் வீடியோஸை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், அதே மாதிரி பெரிய வீடியோலையும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஸாக நீங்கள் கட்டிங் பண்ணுறது எல்லாமே வந்து சரி பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தெரியணும். இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்லீவை வந்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கிளாத்தை வந்து நாலாக மடித்து போட்டுட்டு கையுடைய உயரத்தை வந்து நம்ம ஹைட் இங்கே எழுதுவோம் இல்லைங்களா. இப்போ ஒரு 6 இன்ச், 7 இன்ச், 8 இன்ச், 9 இன்ச் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய விருப்பம். இப்போ இந்த 6 இன்ச், 5 இன்ச் எத்தனை அளவுகளாக இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு அளவுலேருந்து, அதாவது ஃபுல் ஹைட் 6 இன்ச், 7 இன்ச் அப்படின்னு இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு 2.5 இன்ச் அல்லது 3 இன்ச், 4 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து வளைவுகளுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா. இந்த 2.5 இன்ச், இந்த 6 இன்ச்சில் 2.5 இன்ச் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு இப்படி வளைக்கிறோம் இல்லைங்களா. இந்த வளைச்சு இப்படி நம்ம நீளத்தை ஜாயிண்ட் பண்ணாதான் இதுதான் வந்து ஒரு கையுடைய அமைப்பு இல்லைங்களா. இந்த கையுடைய அமைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த அமைப்பை வந்து சரியான ஆம் பகுதியில் பொருந்துறக்கு எத்தனை இன்ச்சுக்கு எந்த அளவுக்காரங்களுக்கு நம்ம இதை வளைக்கணுங்கிறத தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து இந்த கையுடைய ஜாயிண்ட் பக்கம், ஆம் பகுதியுடைய ஸ்டிச்சிங் பக்கம், அல்லது இந்த கையுடைய பக்கத்தில் சுருக்கம் அடிக்கிறதோ, கிளாத்தை வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கிறதோ, ஒரு சில பேர்த்துக்கு மேல் பக்கம் இழுத்து பிடிக்கும், கீழ் சைடு வந்து துணி அதிகமாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு மேல் பக்கம் வந்து தொங்குன மாதிரி இருக்கும்.
கையுடைய அடிப்பக்கத்தில் வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். இந்த பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட்டை வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் இல்லாமல் மொத்தத்தில் எல்லாரும் வீடியோ போடுற மாதிரி 2.5 இன்ச் 3 இன்ச் எல்லா அளவுக்காரங்களுக்கும் இந்த அளவு நீங்கள் வளைச்சிங்கன்னா போதும் அப்படிம்பாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா வந்து 12. இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்குங்க. இப்போ இந்த ஃபார்முலாவிலேருந்து நம்ம ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கு எப்படி இந்த வளைவை வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் கேப் ஹைட்டு. இப்போ இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒவ்வொருத்தருடைய மார்பு சுற்றளவு இருக்குது இல்லைங்களா. ஃபஸ்ட்டு வந்து நான் 28 இன்ச்சுக்காரங்களுக்கு நம்ம வந்து கேப் ஹைட் என்ன அளவு வருதுன்னு பார்க்கலாம். இந்த 28 இன்ச்சை 12ஆல் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2.3 பாயிண்ட்டு, அதாவது 2.5 இன்ச்சு கூட இல்லை, 2.5 இன்ச்சுக்கு 2 பாயிண்ட் வந்து கம்மியாக தான் நம்ம வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ அடுத்ததாக ஒரு அளவு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 32 இன்ச்சுக்காரங்களுக்கு நம்ம வந்து கேப் ஹைட் என்னன்னு பார்க்கலாம். இப்போ 32 டிவைடு 12 நீங்கள் பண்ணும்போது 2.6, 2.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு அதிகமாக வருது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 38 இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து பார்க்கலாம். 12ஆல் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 3.16 பாயிண்ட்டு, அதாவது 3.25 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்குது. இது 2 பாயிண்ட்டு ஒரு பாயிண்ட் கூட சேர்த்து வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/4 இன்ச் போகும் இல்லைங்களா. அந்த ஸ்டிச்சிங்க்கு சேர்க்காம தான் நான் வந்து இந்த கேப் ஹைட் சொல்கிறேன். இப்போ வந்து 3 அளவுக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 28 இன்ச் அளவுக்காரங்களுக்கு 2.3 பாயிண்ட் வந்திருக்கு. 32 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு 2.6 பாயிண்ட் வந்திருக்கு. 38 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு 3.16 பாயிண்ட் வந்திருக்கு. இப்போது ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப்புடைய உயரத்தை வளைக்கிறதுக்கு ஒவ்வொரு அளவுகள் வந்திருக்கு இல்லைங்களா. ஆனால் ஃபார்முலா வந்து நமக்கு ஒன்று தான். இந்த அளவுகள் வந்து பர்ஃபெக்டான கைப்பகுதியுடைய இந்த வளைவை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கும் ஒவ்வொரு அளவு வர்றதை நம்ம வந்து எல்லா அளவுக்காரங்களுக்கும் எப்படி 2.5 இன்ச்சு 3 இன்ச்சுங்கிறது நம்ம வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணால் எப்படி நமக்கு வந்து சுருக்கம் இல்லாமையோ அல்லது ஒன்று அளவை விட எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இந்த ஆம் பகுதியுடைய சுருக்கங்கள் வந்துடும். இல்லை அப்படின்னா நமக்கு இழுத்து பிடிக்கிற பிரச்சனை வந்துடும். இந்த ரெண்டு பிரச்சனையுமே இல்லாமல் கைப்பகுதி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா வந்து 12ங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருடைய மார்பு சுற்றளவுக்குமே வந்து இந்த 12ஆல் கேப் ஹைட்டை நீங்கள் வந்து டிவைட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக கைப்பகுதி வந்து இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து இது இப்படி தான் ப்ளவுஸ் போடணும்னு தெரியாமே சுருக்கமாகவே அவங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட அளவு ப்ளவுஸ் இருந்தால் கூட நீங்கள் ஒரு தடவை டேப்பை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து இந்த மாதிரி 12ஆல் டிவைட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுருக்கம் இல்லாத கைப்பகுதியை கொடுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைப்பகுதி வந்து நம்ம இப்படி மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா.
நீளம் வந்து இந்த இடத்துல இப்போ 3/4 கை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 10 இன்ச்சுக்கு மேலே போகணும். எல்போ அப்படின்னா 10 இன்ச்லேருந்து 11 இன்ச் வரைக்கும் ஹைட் இருக்கும். 3/4 அப்படிங்கும்போது 13 இன்ச், 14 இன்ச், 15 இன்ச் இந்த மாதிரி அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கையுடைய உயரம் வந்து மாறும் இல்லைங்களா? இப்போ இந்த கையுடைய உயரம் வந்து எல்போன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு 10.5 இன்ச் வந்து நான் வந்து கையுடைய உயரத்தை வந்து கொடுக்குறேன். இந்த கையுடைய உயரம் வந்து இல்லாமல் ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து நீங்கள் ஸ்டிச்சிங்க்காக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுவீங்க இல்லைங்களா? இந்த மார்க் பண்ணதுக்கு பிறகு தான் நம்ம வந்து கையுடைய முழு நீளத்துடைய மார்க்கை வந்து நம்ம பண்ணுவோம். இது இப்போ கையுடைய உயரம் வந்து கரெக்டாக 10.5 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10.5 இன்ச் வந்து கரெக்டாக நமக்கு வந்து ஒரு 32 இன்ச் சைஸ்காரங்களுக்கு வந்து கையுடைய நீளம் வந்து 10.5 இன்ச் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இவங்களுடைய கேப் ஹைட் உயரம் வந்து 2.6 பாயிண்ட்டு. நம்ம வந்து இந்த கையுடைய நீளம் இருக்குங்களா, மொத்த நீளத்தை ஃபஸ்ட்டு வந்து 10.5 இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த 2.6 இருக்கு இல்லைங்களா, இந்த 2.6 அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல அந்த 2.6 வந்து வருதுங்கிறத நம்ம வந்து ஒரு கணக்காக வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த இடத்த எந்த இடத்துல கேப் ஹைட் உயரம் வந்து நமக்கு வருதோ அந்த இடத்துல தான் ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு கோடு போடணும். ஏன்னா இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து இந்த வளைவை டச் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, அந்த இடம் வந்து சுருக்கம் இல்லாமல் தூக்கி பிடிச்ச மாதிரி இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டான இடம் கேப் ஹைட் வர்ற அளவுக்கு நேராக நம்ம கொடுத்ததுக்கு பிறகு இந்த இடத்துக்கு பிறகு ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்குது இல்லைங்களா, 18 இன்ச், 16 இன்ச், 12 இன்ச், 20 இன்ச் அந்த மாதிரி சுற்றளவில் சரிபாதியான அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி வளைவை வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு உள் தையலுக்காக 1 இன்ச்சா 2 இன்ச்சா நீங்கள் எந்த அளவுக்கு விடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் 1 இன்ச் 2 இன்ச்சுங்கிறத நம்ம வந்து சேர்த்தி எக்ஸ்ட்ரா துணிக்கு முன்னதாகத்தான் நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து இருக்கணும். இது வந்து ஒரு நார்மலான ஸ்லீவ், அதாவது உயரம்ங்கிறது வந்து நமக்கு மாறும். இதில் வந்து நார்மலான கை அப்படின்னா 6 இன்ச் 7 இன்ச்சுக்கு இந்த கையுடைய உயரம் இருக்கும். எல்போ அப்படிங்கிறனால 10.5 இன்ச்சுக்கு இருக்கும். 3/4 அப்படிங்கிறனால 12 இன்ச் 13 இன்ச்சுக்கு அப்படிங்கிற மாதிரி கையுடைய உயரம் வந்து மாறிட்டே இருக்கும். இந்த கையுடைய உயரத்திற்கும் இந்த கேப் ஹைட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மார்பு சுற்றளவுல இருந்து 12ங்கிற ஃபார்முலா நம்பரில் நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு வர்ற ஆன்சர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தான் நம்ம இந்த வளைவை கொடுக்கணும். கொடுக்கும்போது வந்து உங்களுக்கு கை வந்து அழகாக வந்துடும். இப்போ வந்து பஃப் ஹேண்ட் இருக்கு இல்லைங்களா, பஃப் ஹேண்டுக்கு வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நார்மலான அளவை தான் ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணுறதுக்கு முன்னதாக பஃப் வந்து அளவான பஃப் இல்லை ஃபுல்லாக பஃப் வேணும் அப்படின்னா பஃப்புக்கு உண்டான துணியை வந்து நம்ம இந்த மாதிரி மேல் பக்கத்தில் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த மேல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச் அப்படின்னா 4 ஃப்ளீட்டு தான் வரும் பஃப்பு ஸ்டிச் பண்ணுற இடத்துல. இதே இந்த இடம் வந்து 4 இன்ச் 5 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரே அளவில் எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து பஃபோடைய அளவு வந்து அதிகமாக வரும். இப்போ பஃபுக்குன்னு நம்ம வந்து சதுரமாக துணியை வந்து மேலே பக்கத்தில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு நம்ம கிளாத்தை எடுத்ததுக்கு பிறகு தான் இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லீவுக்கு வந்து மார்க் பண்ணுவோம். இப்போது ஸ்லீவுடைய கேப் ஹைட் வந்து இருக்கு இல்லைங்களா, அந்த கேப் ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.6ங்கிறத இந்த இடத்துல தான் மார்க் பண்ணுவோம். கையுடைய உயரத்தை நம்ம இந்த இடத்துல தான் மார்க் பண்ணுவோம். இப்போ இந்த கேப் ஹைட் வந்து இந்த இடத்துல வந்து இது வந்து நார்மலான ஸ்லீவு, பஃபெல்லாம் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணுற கைப்பகுதின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த கைப்பகுதியிலேருந்து பஃபுக்கு வந்து எப்படி கிளாத்தை நம்ம எடுத்து கட் பண்ணால் அது பஃபாக மாறுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆம் பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த ஆம் பகுதியை வந்து இப்போ நார்மலான அளவு வந்து இந்த அளவு இருக்குது. இப்போ இந்த அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு நம்ம உயரத்தை பெருசு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த பஃப் வந்து நமக்கு புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு 2.5 இன்ச்சுக்கு தான் உயரம் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அது வந்து சும்மா சின்ன ஃப்ளிட்டு தான் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதே இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஒரு 4 இன்ச்சுக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நல்லாவே பஃப் இருக்குங்கிறத தூக்கி காட்டும். இந்த நீளத்தை வந்து 6 இன்ச்சுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இன்னும் வந்து பஃப் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். இந்த ஹைட்டை பெருசு பண்ணிட்டு, ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவும் இந்த நீளம் வந்து இந்த 10.5 இன்ச்சு கையுடைய உயரத்துக்கு 32 இன்ச்சு பாடி சுற்றளவு அளவுக்காரங்களுக்கு 2.6ங்கிற இந்த கேப் ஹைட் வந்து சரியான அளவு. இதே அளவு தான். இதில் வந்து பஃப் ஹேண்டுக்கு, சாதா ஹேண்டுக்கு, எல்போ 3/4 அப்படிங்கிறதுக்கு மாறுதலே வராது. இந்த உயரத்தை மட்டும் பஃபுக்கு நம்ம மாற்றிட்டு இங்கிருந்து வளைவை நம்ம இப்படி கொடுப்போம். இப்படி கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் உயர்வாக வருது பார்த்தீங்களா. இடத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம ஹைட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பஃப் வந்து நல்லா புஷ்ஷுன்னு நிற்கும். இப்போ நீங்கள் வந்து கேப் ஹைட்டை வந்து இந்த மாதிரி பாடி சுற்றளவுக்கு பார்க்காம மொத்தத்தில் நீங்கள் 2 இன்ச் 3 இன்ச் 3.5 இன்ச் அப்படிங்கிற மாதிரி இந்த வளைவு கொடுக்குறீங்க அப்படின்னா 2.6 பாயிண்ட் இந்த சுற்றளவு கேப் ஹைட்டு வளைவு கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் வந்து 3 இன்ச் 3.5 இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா இந்த நார்மலான அளவை விட கொஞ்சம் இப்படி உயரமாக வருங்களா. இந்த உயரமாக அப்படி வந்து வளைச்சு கட் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணி போடும்போது ஊசி மாதிரி இங்கே நம்ம பஃப் ஒன்று தான் ஃப்ளிட் ஒன்று தான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த ஸ்லீவ் அப்படியே நீங்கள் வந்து ப்ளவுஸ்லேயோ இல்லை சுடிதார்லேயோ நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து நமக்கு ஷோல்டர் பக்கம் வருது இல்லைங்களா, இப்படி இந்த இடம் வந்து இப்படி ஷோல்டர் வந்துடும் இல்லைங்களா. இந்த ஷோல்டர் இடத்துலேருந்தே வந்து என்ன எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய தோள்பட்டையில் துணி இல்லாமல் தூக்கிட்டு இருக்கும். இங்கிருந்து இந்த பாதி ஆம் பகுதி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு தவறான உயரத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து அப்படியே நமக்கு ஷோல்டர் பக்கத்தில் தூக்கிட்டே நிற்கும். இதை வந்து நீங்கள் சரி பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டாக நீங்கள் வந்து எடுத்துருக்கிற ப்ளவுஸுடைய மார்பு சுற்றளவு பாருங்கள். பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் ஸ்டிச் பண்ணின ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கைப்பகுதியை வந்து பிரித்து தனியாக எடுத்துருங்க. பிரித்து தனியாக எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட்டு வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எடுங்க. அதாவது எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த கைப்பகுதியை தனியாக பிரித்து எடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து இந்த வளைவு தான். இந்த ஆம் பகுதியிலிருந்து ஸ்ட்ரைட்டாக வளைக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஆம் பகுதியிலேருந்து இந்த வளைவு கொடுக்குறதுக்கு பேர் தான் கேப் ஹைட்டு. நீங்கள் வந்து தனியாக பிரித்து எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் எடுத்துருக்கிற ப்ளவுஸுடைய மார்பு சுற்றளவு எந்த அளவு வருதுங்கிறத மெஷர்மெண்ட் எடுத்து இந்த மாதிரி 12ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பாயிண்ட் வந்து இந்த கேப் ஹைட்டு வந்து கொடுக்கணுங்கிறது இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த கேப் ஹைட்டை வந்து வளைச்சி கட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து இப்போ இந்த உயரத்தை வந்து மார்பு சுற்றளவுடைய அளவை விட இந்த அக்குள் பகுதியை விட இந்த மேல் பக்கத்துடைய உயரம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்ததுனால தான் அந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு தூக்கிட்டு தான் இருக்கும். இந்த இடம் வந்து ஷோல்டர் பக்கத்தில் வந்து அமுந்தே வராது. இது இப்போ அமுந்து வரணும் அப்படின்னா நீங்கள் பிரிச்சுட்டு உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த கேப் ஹைட் எடுத்து இந்த மாதிரி வளைச்சி கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸில் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து சரியான அளவில் இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து ஊசி மாதிரி தூக்கிட்டு இல்லாமல் கரெக்டாக உடம்போட செட் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.